குருசாமி பேச்சு கேட்டு அடையாணி போக்கு போட்டு சரணமையப்பா.
சாமியே, உன் சாமியே சரணம் விட்டு ஐயா.
டேய் டேய், என்ன நீ சொல்ல ஐயப்பன் வந்து அம்மா தரங்கிற பண்ணு.
ஓ சாமி, நான் கோயிலுக்கு போறேன், சபரிமலைக்கு.
கோயிலுக்கு போறியா?
ஆமா, 3 நாள் எங்க ஆயா வீட்டுக்கு தூரம், அதனால போறேன்.
ஆயா வீட்டுக்கு
வீடு தூரமா இருக்குது, அதனால போறேன். இந்தா, இதை பத்திரமா வச்சு.
ஏய் பையா வெங்கடேச, அது உடல் போகட்டும்.
என்னடா அது போல மாட்டும். ஆமாங்க, மகாலட்சுமி ராஜ சபை.
இந்த சபை இருக்கிறதே சபை லட்சுமி கட்டாட்சம் பொருந்திய சபை.
ஐயா சும்மா சிரிக்காத, அவன் விடுக்கு விடுக்குன்னு புடிங்கிடுவான்.
யாரா?
மயிருங்க.
என்ன?
யாரு யாரு?
சிரி நீ நீ நான் காட்ட மாட்டேன். வேணா அந்த பையன் படுத்துக்கிட்டு வேணா
இந்த பொண்ணு அவன் மேல இந்த சபையில அமர்ந்திருக்கக்கூடிய, இந்த சபையில அமர்ந்திருக்கக்கூடிய,
பாருங்க, பைத்தியக்காரன் பாருங்க.
நீங்கள் உங்க வாயாலே கூறுங்க.
அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம், இப்பேற்பட்ட சபைக்கு,
ஆமாங்க, மாதா பிதா குரு தெய்வம். பேசாத பேசாதம்மா, பேசாத.
இப்பேற்பட்ட சபைக்கும் நாடக நாடக நடிகர் அனைவருடைய பாதத்திற்கும் அண்ணன் விக்னேஷ் அவருடைய பாதத்திற்கும் அண்ணன் மாடையிட மிருதங்க சக்கரவர்த்தி
ஆமாங்க, நாடக நடிகர் விக்னேஷ் பாதத்துக்கும் அட்டா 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 அட்டா.
விக்னேஷ்
நான் காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் ஏன் ஆன்னு சொல்றீங்களா?
கொலப்பாக்கத்தை சார்ந்த விக்னேஷ் அண்ணன் BABL.
விக்னேஷ் ஓ பிஏ BA BL தான் ஹோட்டல்ல அங்காளம்மன் மேஸ்திரி பாடுறான்னா அங்காளம்மன் மேய்ச்சான்.
என்னடா BABL? வாட்டல்யா?
அவன் பிஏ பிஎல் படிச்சு இல்ல சும்மா தூக்கார பேசிக்கிட்டு தானே
ஏய், அவருடைய பாதத்திற்கும் இதோ
என்னடா ரெண்டு விறகுனா எடுத்துட்டீங்களாடா? ஓ ஓ ஓ
நாயா.
இல்ல அந்த செருப்ப
சரி வாடா வாடா, நீ ஒரு நாள்
கண்ணு தெரியாத தேவடியா பசங்களா, அடிக்க தெரியாதவங்களா இட்டு வந்து எடுத்தா
டேய், நாளைக்கு பாண்டிச்சேரி போகணும்,
பாண்டிச்சேரி சத்தியமாவா ஆட்டு நாடிங்க போனாதான்டா ஒரு 5-6 வாங்கி போட்டுருவாங்க.
ஏய் வெங்கடேசன்,
கத்தாயிரம் சும்மா வந்து காதிலே வச்சு.
அனைவருடைய பாதத்திற்கும் இந்த சிறியவன் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
ஒரு கோடி வணக்கம். உங்களிடம் நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன்.
என்னடா கேள்வி கேட்க போற?
இதை விட ஏன்டா அப்படி மேல நானே பண்ணியாட்ட ஏன்டா வேற நான் கொம்னியாட்ட நானு அப்படி யார் முன்ன பின்ன பார்த்ததில்ல. நான் கேள்வி கேட்பேன்,
ஓ, நீ கேள்வி கேட்பாய்.
நீ அங்க என்ன ஆட்டம் ஆடுற, அங்க ஒண்ணு ஆட்டம் ஆடுற ஆட்டம்.
எப்படி அடிக்கிறா?
பசங்க மேல போய் தள்ளி விடுறான் பாரு. நான் இப்ப கேள்வி கேட்பேன், இங்க நில்லுங்க, இதான் வட்டம்.
சரி சரி,
நான் கேள்வி கேட்கறதுக்கு பதில் கரெக்டா சொல்லணும்.
பாடி கேள்வி கேட்கறதுக்கு பதில் கரெக்டா சொல்லணும்.
என்ன காலை மின்ன மின்ன வைக்கிறான்? ஸ்டெடியா நாய் வை, ஸ்டெடியா வை, காலை ஒன்னா வை, செடியா வை. சும்மா வரவங்களாம் அடிக்கிறான். எதுல இருக்கிறானோ இல்லையோ, கதை எவனா பேசுறானோ வரவ. நாலு கோழி மசல் சொல்லிக்கிறோம், கதை கேட்க மாட்டேன்றான். கதை கேட்காம இதை ஒண்ணு எடுத்துக்கிட்டு ஹாய் ஆயாரு ஹாய் ஆயாரு ஹாய் பரவாயில்ல பேசிக்கிட்டு தானே இருக்கிறான். எங்க பெரிய மனுஷங்கிட்ட சும்மா காளியாங்குட்டி தனமா கத்திக்கிட்டு பரவலாம் கதிர. இவனுங்கெல்லாம் இவங்க அம்மா ஒரிஜினலா பேத்து போடுறான். கெட்டிக்காரர் ஆடுற எங்க அம்மா என்ன புடிங்க கடாசரா பரவலாம் அடிச்சா இது என்ன உடம்பா என்ன என்ன டிரைவர் புண்ணு கூட பார்க்க மாட்டேன். ஏய் மத்தவங்க உக்கார போய் உக்காரா புண்டா பரவலாம் அடி பிடிக்காத. ஏய் காட்டுல ஓடுது நரி சொல்லு. ஓ என்ன ஓ ஓலாம் இல்ல
காட்டுல ஓடுது நரி,
மாமா வாடா வாடா வா. எகுத்து எகுத்து நான் பேசி விடுறேன். மச்சான் இப்ப கோவத்துல இருக்கிறான். அப்படியே ஜாயிண்ட் வயிற பல்லையில கட்டிப்பேன்.
சரி மச்சான். ஓ சரி ஆச்சத்தா.
என்ன என் மயிருக்கு நாங்களே அடிச்சுக்கிறோம். அவனை சொல்ல சொல்லு. இந்தா உனக்கு ஒரு 2 சான்ஸ், நீ வேணா அடிச்சுக்க மாமா.
என்ன மச்சான் யாரா
அவனா என்ன அடிக்கிறானா?
நீதாடா ரெண்டு சான்ஸ் இல்ல.
அவனாடி மாமா காட்டுல ஓடுது நரி.
ஏய் வாடா ஏய் நல்லா ஏந்திரு. என்ன இத்தனை வணக்கம் போடுறான்? கும்பிடு கும்பிடுறான். என்ன இத்தனை கும்பிடு போறான்?
வணக்கம் போட்டா ஒண்ணு விட்டுடுவோமாடா. நாங்க தாலி அர்த்த பசங்க.
டேய் டேய் என்றா காட்டுறா
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்தணும் தெரியுமா?
இத விடுறாங்க. அதுதான் அப்படிதான் பண்ணோம். காட்டுல ஓடுது நரி.
காட்டுல ஓடுது நரி.
ரெண்டு காலையும் ஒண்ணா இடம் வந்து
வைகிட்டா ஒன்னா வைகிட்டா
காட்டுல ஓடுது நரி.
ஒன்னா வைகிட்டா.
டேய் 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 பனின கிருஷ்ணடா பையா, பனின கிருஷ்ணடா.
நான் எதை வேணா கீப்ப இப்ப இருக்கிற வெளியில
ஏய் வாஜாரா, உக்கால போய் நாளைக்கு ஆட்டுக்கு வரணுமா வேணாமா?
ஓ
ஐயா மந்திரமாமா, நாளைக்கு ஆட்டுக்கு வரணுமா வேணாமா?
காட்டுல ஓடுது நரி, காட்டுல ஓடுது நரி.
காட்டுல ஓடுது நரி, அத புடிச்சு நாலு பங்க ஹரி, தண்ணியில போட்டு போரி.
அதை புடிச்சு நாலு பங்க அரி, எண்ணெயில பாட்டு பொறி.
கதையை சொல்ற உங்க சிரி.
ஓட்டடா எப்பா.
ஓ.
ஏய்,
மத்தலக்காரன் கண்ணு நொல்லை ஆகிறாரு, வேற ஒருத்தர் இல்ல.
அது போனா போகட்டும். ஏய், அனைவருடைய பாதத்திற்கும்
பேசாத பேசாத, அவ்வளவுதான்.
ஏய், இதோ காலம் சென்ற ஐயா ஜி கண்ணன் அவருடைய பாதத்திற்கும் சிறியவன் சிறந்த வணக்கம்.
ஆமா ஆமாங்க.
ஆள் வணக்கம்.
விளக்க விவரமா சொன்னா தெரியும்.
கையெடு.
விளக்க விவரமா முடிந்து விட்டது. அடிக்கூடாது, பேச்சு பேச்சோட தான் இருக்கணும். சும்மா என்னடா என் சூத்துல அடிக்கிறீங்க?
ஏய், வெங்கடேச, என்னுடைய பெயரோ?
உங்க பயிரோ அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறார் தான்.
யார் பெயர்?
ஐயா நான் ஒரே பொண்டாடி ஒரே ஆம்பளை ஐயா, என்ன அடிக்காத சாமி. ஐயா மகாராஜா.
ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா இந்த பாடரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வர மாட்டேன். பேச்சு பேச்சோட தான் இருக்கணும்.
சரி.
நம்ம பூச்சி பாண்டி போட்டு அடிக்கிறானுங்கடா. கைப்புள்ள தொடல தாவுடா தாவு.
மகாராஜா சொல்லுங்க.
ஏய், என்னுடைய பெயரோ?
இந்த கோட்டை தாண்டி வர, கோட்டை தாண்டி வர மாட்டான்டா.
சொல்லுங்க மயிர புடுங்காடா, ஏன்டா உங்க லவனி.
ஏய், அட உட்கார
ஓ அட உன் வாயில இப்படிதான்டா போனோம், வர்றா இப்படிதான்டா போனோம்.
ஏய், நான் ஒரே அப்படி பார்த்தனா?
அவன்
ஓ ஐயா
நான் ஒரே அப்படி பார்த்தேன்.
அப்ப இவரு கண்டனுக்கு பிறந்தவரா?
டேய் டேய் டேய், ஏன்டா ஏன் உயிரை வாங்க. ஐயா நீங்க வாங்க.
சொல்லுடா சொல்லு.
கம்முனு ஐயா இந்தாண்ட வராத.
வா வாடா வா வா.
டேய்
வர மாட்டேன்றான்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தாவுடா தாவு, தொடல தாவி பாரு, நான் வருவேன்டா.
டேய் வரக்கூடாது.
வா வா. ஓ ஓ ஊத்துன்னு தண்ணி.
மாமா பாயா பட்டுறாரு.
நம்மளாம் தண்ணி குடிக்கிறோமா?
சொல்லு. ஏய், பேச்சு பேச்சு
மாமா மாமா மேல ஏறி பாடு.
ஏய், என்னுடைய பெயரோ சஞ்சிதரக்கர்கள்.
ஆ, சஞ்சிதரக்கர்கள்.
சஞ்சிதரக்கர்கள். அப்படி சஞ்சிதரக்கர்கள் என்று சொன்ன தம்பி, நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
ஆமா, எத்தனை பேருங்க?
நாங்களோ 60,000 பேரு.
தண்ணிடா நாய.
60,000 பேரு.
ஆமா தம்பி.
என்னடா இது மாமா, எங்க அம்மா என்னை புள்ள பேக்கிறதுக்கு இடுபடி.
என்னடா இது மாமானுக்கு அப்புறத்துக்கு ஏடா பையன்னு சொல்லிட்டு போலாம்.
அது அப்படித்தான் கூட காலைல பேசிக்கலாம்.
சரிங்க.
மாமா, எங்க அம்மா என்னை ஒருத்தனை பெக்கிறதுக்கு இந்த இடுப்பு அடி பட்டப்ப எங்க சித்தி புள்ள பெக்கிறதே விட்டுட்டா.
பாவம் பாவம் மச்சாங்க.
அதனால இவங்க அம்மா 60,000 புள்ள எப்படி பெற்றிருப்பா?
அதானே
ஒருவேளை இந்த நெல்லா இருக்கிற மிஷினு, கம்பா இருக்கிற மிஷின்லாம் வந்து
அந்த மாதிரி புள்ள பாக்குற மிஷின் எதனா வந்துட்டோ.
இப்ப கேளுங்க, வரக்கூடாது.
யாரா புள்ள யாரா யாரா ஆத்தா புள்ள
என்ன அடிக்கிறான், என்ன அடிக்கிறான் அவங்க அம்மா சில்லுக்குடா.
என்ன அடிக்கிறோம், என்ன அடிக்கிறோன்னு அவங்க அம்மா
மேல ஏறி பாடு.
ஏய், அப்படி நாங்க 60,000 பேராக இருந்தாலும் நாங்க யார் இடத்துல இப்ப அடைக்கலமா இருக்கிறோம் தெரியுமா?
பவு.
யார் இடத்துல
யாரு?
அந்த அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய டெல்லி பாட்ஷா அரவ கொடியான் பூச்சக்கர கொடியான்
அடக்கலாமாக?
கூடிச்சக்கர கொடியான் வரக்கூடாது.
பூச்சக்கர
வரக்கூடாது.
யாரா யாரா ஆத்தா புள்ள
என்ன அடிக்கிறான், என்ன அடிக்கிறான் அவங்க அம்மா சில்லுக்குடா.
என்ன அடிக்கிறோம், என்ன அடிக்கிறோன்னு அவங்க அம்மா
மேல ஏறி பாடு.
ஏய், அப்படி நாங்க 60,000 பேராக இருந்தாலும் நாங்க யார் இடத்துல இப்ப அடைக்கலமா இருக்கிறோம் தெரியுமா?
பவு.
யார் இடத்துல
யாரு?
அந்த அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய டெல்லி பாட்ஷா அரவ கொடியான் பூச்சக்கர கொடியான்
அடக்கலாமாக?
கூடிச்சக்கர கொடியான் வரக்கூடாது.
பூச்சக்கர கொடியான் கையில தடராக உடையான் பாட்ஷா துரியோதனன் கிட்ட அடைக்கலமா இருக்கிறோம்.
கொடியான் டில்லி பாட்சா துரியோதனன் தூங்க முஞ்சி தவிடியாளுக்கு பிறந்தவன். அவன்
அவன் மகாராஜா வந்து ஒரு மைல் தான்டா பிடிக்கிறாரு மாநரமா.
ஒன்னே உன்னை புடுங்கினாரு.
ஏன்னா நான் சொல்லுங்க சொன்ன கம்யூனிட்டி அங்க அதே கம்யூனிட்டி எங்கடா வர்றேன்?
அப்ப நான் மயிரப்படுறாளா?
ஓட்டாங்க, ஓட்டான் ஓட்டான் ஓட்டான்.
ஓட்டா ஓடுற
உங்க அம்மா சத்தியமா ஓட்டான்.
ஓட்டாருங்க.
ஐயோ ரெண்டு கேக்குறாரு.
நான் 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 கட்டி வச்சுட்டு மாமா
நான் தர மாட்டேன்.
காலையில
இப்ப நீங்க யார் இடத்துல அடங்கலமா இருக்கிறீங்க?
ஏய், துரியோதனத்துல அடைக்கலமா இருக்கிறோம்.
துரியோதன இடத்துல. அதனால இப்ப துரியோதனை பார்க்கணும்.
அப்படி இருந்தாலும் தம்பி, என்னுடைய குலம் இருக்கிறதே குலம்.
நீங்க வழியா பார்க்க கூடாது.
இருங்க, உங்க குளத்தை சொல்றதுங்காட்டியும், ஏன்னா நான் சூத்து கழுவுறதுக்கே ரெண்டு குளம் தான் பார்த்தேன். நீங்க உங்க குளம் சொல்றதுங்காட்டியும் உங்க தம்பி ஒருத்தரை கூப்பிடுங்க, அவரும் வந்து ரெண்டு பேரும் குளத்திலே விட்டு அனுப்புங்க.
சரி,
வரக்கூடாது. ஏய் வரக்கூடாது. சொல்லுங்க. ஏய் அங்க இருந்தா சரி, உங்க தம்பியை கூப்பிட்டு வந்துடலாமா? ஆ ஆ
இந்த சஞ்சய் தரக்கு அழைத்தார் என்று 60,000 பேரை ஒரு ஆள் விளங்கக்கூடிய என்னுடைய தம்பி,
ஆ ஆ போடா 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 போங்க போங்க மகாராஜா. அண்ணன் தம்பி அழைக்க
எவனே வந்து இந்த காட்டு காட்டினான். அவன் வந்து என்ன பண்ண போறானோ?
நான் என்ன பாவம் பண்ணணும்?
சரி என்ன பண்ணலான்றப்ப
கொல்லிக்காட்டு பிசாச்செல்லாம் விடுறீங்க.
சரி அதை விடு.
அதனால அண்ணன் தம்பி அழைக்க சஞ்சிதரக்கன் தர்பார்.